ஒரு கிராமத்துல ரெண்டு மரவெட்டிகள் வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நிறைய பணத்தை வந்து சேர்க்கிறாரு. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பக்கத்து வீட்டுக்காரன் அவர் மேல ரொம்ப பொறாமப்படுறான். ஒரு தடவை அவர் வந்து வேலைக்கு போகும்போது அவர் மரத்து மேல இருந்து விறகெல்லாம் வெட்டிட்டு இருக்கும்போது அவரோட கோடாரி தவறி வந்து ஒரு குளத்துல விழுந்துருது. அதனால நீர் கடவுள் கிட்ட வேண்டி அவரோட கோடாலியை மறுபடியும் எடுத்து தரமாறு அந்த குளத்துக்கிட்ட இருந்து வேண்டிட்டு இருக்காரு. அப்போ அந்த கடவுளும் எந்திரிச்சு அவருக்கு முன்னாடி ஒரு தங்க கோடாரியை கொடுத்து இதுதான் உன்னோட கோடாரியா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அவரும் இல்ல அப்படின்றாரு. அதுக்கப்புறமா ஒரு வெள்ளி கோடாரியை காட்டி இதுதான் உன்னோட கோடாரியா அப்படின்றாரு. அப்ப அதுக்கும் அவர் இல்லைன்னு சொன்னதுமே உண்மையான கோடாலியை காட்டி இதுதான் உன்னோட கோடாரி அப்படின்னு கேட்டதும் ஆமா அதுதான் என்னோடது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவரோட பேராசையின்மை அவர் உண்மை பேசினதுக்காக அந்த கடவுள் அந்த மூன்று கோடாலியும் அவர்கிட்டே கொடுத்து அவர் வந்து வழி அனுப்பி வைக்கிறாரு. அதை தன்னோட மனைவி கிட்ட வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இவங்க இப்படி பேசிட்டு இருக்கத அந்த பக்கத்து வீட்டுக்காரன் ஒளிஞ்சிருந்து ஜன்னல் ஓரமா நின்னு கேட்டுட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு இவன் என்ன பண்றான் அப்படின்னா அவனோட கோடாலியை கொண்டு போய் குளத்துக்குள்ள போட்டுட்டு மறுபடியும் இவன் வந்து அந்த கடவுளை வேண்டிட்டு இருக்கான். அப்ப அவரு இவனோட கோடாலியை எடுத்து கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்ததும் இது என்னோட கோடாலி இல்ல அப்படின்றான். அதுக்கப்புறமா ஒரு தங்க கோடாலியை கேட்டதும் இதுதான் என்னோட கோடாலி அப்படின்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரன் அந்த கோடாலியை அந்த கடவுள் கிட்ட இருந்து கேட்டுட்டு இருக்கான். அப்ப அவருக்கு இவனோட பேராசை அதுக்கப்புறமா போய் சொல்ற விஷயம் தெரிஞ்சிடுது. அதனால இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னா உனக்கு இனிமே கோடாலியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தண்ணீருக்கு கீழே போயிட்டாரு. அப்படியே இந்த ஒரு கதையும் வந்து முடிக்கிறாங்க.